السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم عن الأضحية: سنة أبيكم إبراهيم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா எனும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, எதிர்வரக்கூடிய துல் ஹிஜ்ஜாவுடைய மாதம் அல்லாஹினுடைய அன்பையும் அருளையும் பெற்ற மாதம். அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அமல்கள் ஹரமிலே ஹஜ்ஜினுடைய அமல்கள், மக்காவில் நடக்கக்கூடிய ஹஜ்ஜினுடைய அமல்கள். மற்றொன்று முழு உலகிலும் நடக்கக்கூடிய பாரம்பரியமிக்க குர்பானி உலஹியா என்கிற அமல். இந்த உன்னதமான அமல்களை கொண்டுதான் தியாக திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலஹியா என்பது பொதுவாகவே துல்ஹிஜ்ஜாவுக்கு முன்பாகவே அதில் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் பிராணிகளை அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அறுக்க வேண்டிய தினத்தில் வாங்கி அறுத்து கொள்ள முடியாது. அதற்கு முன்பாகவே அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், அதை வாங்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். ஹதீஸிலே அதை பற்றி வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், நாங்கள் குர்பானி பிராணியை கொழுக்க வைப்போம், நல்ல தீனி போட்டு அதை பராமரித்து கொழுக்கச் செய்வோம் என்று சஹாபாக்கள் சொல்வார்கள். முஸ்லிம்களும் அப்படித்தான் செய்வார்கள். இது பாரம்பரியம் மிக்க ஒரு அமல். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக சிந்தனையின் வெளிப்பாடு. அவர்கள் செய்த உலகத்திலேயே மாபெரும் தியாகத்தினுடைய அடையாளம்தான் இன்றைய குர்பானி. சரித்திரம் நமக்கு பல தடவை கேட்டிருப்போம், நமக்கெல்லாம் தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா உத்தரவின் பேரிலே, கனவு கண்டதன் பேரிலே மகனை அறுக்க துணிந்தார்கள். சில செய்திகளை, சில சம்பவங்களை நாம் மீண்டும் மீண்டும் கேட்கும் பொழுது அது பற்றிய ஒரு அசாதாரணமாக, அதாவது ஒரு சாதாரணமான ஒரு நிலையை பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிவது என்பது விடுபட்டு போய்விடுகிறது. இது எப்பவும் உள்ளதுதான் என்கிற கதை, இது ஒரு பழைய கதை என்பது போன்ற ஒரு சிந்தனை இல்லை என்று சொன்னால், குர்பானி என்று சொல்லும் பொழுது மனதிலே வரவேண்டிய எப்படிப்பட்ட தியாக சிந்தனை வர வேண்டுமோ அந்த சிந்தனை மழுங்கி போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என்றால் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், சில வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் பேசுகிறோம், மீண்டும் மீண்டும் அந்த சரித்திரங்களை பேசும்போது இதுவெல்லாம் பழைய சரித்திரம், இதெல்லாம் பழைய கதை என்கிற சிந்தனை. ஆனால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். அதை மசானிய என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். இது திரும்ப திரும்ப ஓதப்பட வேண்டிய குர்ஆன், திரும்ப திரும்ப நினைவு கூறப்பட வேண்டிய குர்ஆன். அப்படிப்பட்ட குர்ஆனிலே சொல்லப்பட்ட சம்பவம். நிறைய விஷயங்கள் வக்ஃபை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் பேசும் பொழுது அதிலே ஒரு அலுப்பு வருகிறது. ஆனால் வக்ஃபு என்பது எவ்வளவு, அது ஒரு பாரம்பரியம், அது எப்படிப்பட்ட அமல், அது எல்லா நிலையிலும் நாம் மனதிலே அதை நினைவில் வைக்க வேண்டும், அதை பற்றி நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் காசாவை பற்றி பேசினால் அது எப்பவும் இதை பற்றி தான் பேசுவாங்கிற சிந்தனை. நம்மால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் முடியாது என்பதற்கு அப்பாற்பட்டு குறைந்தபட்சம் அதை பற்றி நம்முடைய மனதில் யோசிக்கவாவது வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான, ஒரு மோசமான, ஒரு அபாயகரமான சோதனைகளில் மக்கள் சிக்கி தவிக்கிறார்களே என்கிற ஒரு சின்ன மனவேதனை கூட மனதிலே வரவில்லை என்று சொன்னால் நம்மை முஸ்லிம் என்று சொல்லிக்கொள்வதற்கு எந்த வகையிலும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். இந்த காசாவிலே தொடர்படியான தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. அது நின்ற பாடில்லை. இரவு பகலாக ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கில் மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் உணவில்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐநா சபையை எச்சரிக்கிறது, மக்கள் குழந்தைகள் இறந்து போய் விடுவார்கள், செத்து போய் விடுவார்கள் என்று உலக நாடுகள் பல நாடுகள் எச்சரித்தும் கூட அதை நிறுத்த தயாரில்லை. ஏனென்று சொன்னால் தன்னுடைய இருமாப்பிலே, திமிரிலே, தைரியத்திலே, அலட்சிய துணிச்சலிலே அவர்கள் இருக்கிறார்கள். பல உலக நாடுகள் சொல்லுகிறது, ஆனால் அரபு நாடுகள் என்ன செய்கிறது என்று தெரியாது. எத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது, அவர்களிடத்திலே இராணுவம் எல்லாம் எதற்காக வைத்திருக்கிறார்கள்? இஸ்லாமிய நாடுகள் என்ன, எதற்காக அவர்கள் இருக்கிறார்கள்? பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நாடுகள், தங்களை முஸ்லிம் நாடு என்று சொல்லிக் கொள்பவர்கள், நாங்கள் தான் முழுமையான இஸ்லாத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள், எந்த அரபு பூமியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கை ஒழித்தார்களோ, பாவங்களை ஒழிக்க பாடுபட்டார்களோ, அந்த அரபு பூமியுடைய நிலை எவ்வளவு மோசமாகி போய்விட்டது. அத்தனை கடற்கரைகளும் இங்கு சாதாரண கடற்கரைகளைப் போல மாறி போய்விட்டது. அசிங்கமான காரியங்கள் பரவலாகி போய்விட்டது. அமெரிக்க அதிபருக்கு கொடுக்கப்படக்கூடிய வரவேற்புகளைத்தான் பாருங்கள், விதவிதமான டான்ஸுகளோடு. என் மார்க்கம் எந்த வகையிலும் அனுமதிக்காத இந்த டான்ஸை கொண்டு நீங்கள் அரபுலகம் எப்படி அனுமதி கொடுக்கிறது? அதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்காத ஒரு காரியத்தை இவ்வளவு பட்டவர்த்தனமாக, இவ்வளவு பகிரங்கமாக உலகமே பார்க்கிற அளவுக்கு சொல்லி செய்கிறார்கள் என்றால் கொஞ்சம் கூட வெட்கம், மானம், சூடு, சொரணை என்கிற சிந்தனை இருந்தால், கொஞ்சமாவது இஸ்லாமிய உணர்வு இருந்தால் இதையெல்லாம் செய்ய தூண்டாது. எல்லாம் நிர்பந்தமும் தங்களுடைய சுயநலமும். அமெரிக்க அதிபர் நாட்டுக்குள் வருகிறார், சவுதிக்குள்ள. அதே போன்று பல நாட்டினுடைய அதிபர்கள் சவுதிக்கு போகிறார்கள். இராணுவ விமானங்கள் அணிவகுத்து செல்கிறது பாதுகாப்புக்காக. இராணுவ விமானங்கள் அந்த அதிபரை பாதுகாப்பதற்காக சவுதியினுடைய வானத்திற்குள் நுழைந்த உடனேயே, வான்வெளியில் நுழைந்த உடனேயே அவர்களுடைய இராணுவ விமானங்கள் பறக்கிறது அதிபருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு. ஆனால் எத்தனையோ பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், நெருப்பிலே சுட்டெரிக்கப்படுகிறார்கள். அது பற்றி கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை. ஒரு மோசமான ஒரு நிலை, நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதில்லை. திரும்ப திரும்ப அதை பேசி அது என்ன பிரயோஜனம் என்கிற சிந்தனை அல்ல. நம்முடைய மனதிலே கொஞ்சமாவது ஈமானுடைய இஸ்லாத்தினுடைய உணர்வு இருந்தால் அது பற்றி வேதனையையாவது வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹுக்கு அதுவே பொருத்தமாகிவிடும். நம்முடைய ஆகிரத்தினுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய திருப்தி இன்ஷா அல்லாஹ் அதிலேயே கிடைத்துவிடும். நம்முடைய மன வேதனை, அவர்களுக்காக செய்கிற துவா, நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வது, அல்லாஹ் தஆலா அதற்கான சீக்கிரத்திலே அதிலிருந்து மீட்சியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் நம்முடைய துவாவிலே அதற்கென்று ஒரு பகுதியை ஒதுக்க வேண்டும். துவா செய்ய நேரம் கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் நாம் செய்கிற துவாவிலே, நம்முடைய தேவைக்காக செய்கிற துவாவில் ஒரு பகுதியை காசாவுடைய மக்களுக்காக, உலக முஸ்லிம்களுக்காக நாம் ஒதுக்க வேண்டும். நம்முடைய தலையாய பொறுப்பு. எனவே திரும்ப திரும்ப பேசக்கூடிய சில செய்திகள் நமக்கு சலிப்பை தந்துவிடக்கூடாது. அதில் ஒன்றுதான் நாம் பாரம்பரியமாக செய்து வருகிற குர்பானியினுடைய அமல், உதஹியாவுடைய அமல். இதை நாம் திரும்ப திரும்ப செய்கிறோம், திரும்ப திரும்ப கேட்கிறோம். இந்த சரித்திரத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவு காரணமாக செய்யப்படுகிற இந்த அமல், அவர்கள் எப்படிப்பட்ட தியாகத்தை சமர்ப்பித்தார்கள் இந்த உலகத்திற்கு, இந்த உலகம் கண்டிருக்காது அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை சமர்ப்பித்தார்கள். இதுவரையிலும் அப்படி ஒரு தியாகத்தை இந்த உலகம் பார்த்திருக்க முடியாது. ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அந்த தியாகத்தை இந்த உலகத்திற்கு செய்தது.
அல்லாஹ் தஆலா கனவு தான் காட்டினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுமாறு ஒரு கனவு காட்டினான். கனவு தானே கண்டுச்சான், பேசாம விடல. ஏனென்றால் நபிமார்களுடைய கனவும் வஹையினுடைய சட்டத்திற்குட்பட்டது, அல்லாஹ்வுடைய உத்தரவு அது. கனவில் வந்து கூட நீங்கள் உங்களுடைய மகனை பலியிட வேண்டும் என்கிற உத்தரவு வரவில்லை. அவர்கள் கனவு கண்டது மகனை அறுத்து பலியிடுவது போன்று கனவு கண்டார்கள். இன்னைக்கு நம்ம கனவுல என்னென்னமோ காண்போம், வித்தியாச வித்தியாசமான கனவுகள், யாருடைய சிந்தனை எப்படி இருக்கிறதோ அது மாதிரியான கனவுகள், சம்பந்தம் இல்லாத கனவுகள், தேவையில்லாத கனவுகள். சில சமயங்கள்ல யார் சுபு தொழுதுட்டு தூங்குறாங்களோ காலை நேரத்தில் வரக்கூடிய கனவுகள் இருக்குது, அந்த கனவுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அது மாதிரியான கனவுகள் எல்லாம் வரும். அப்படிப்பட்ட கனவு என்று சொன்னால் நாம் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்வதுண்டு. இங்கே மகனை அறுத்து பலியிடுவது போன்று காண்கிற ஒரு கனவு, கனவுள் வந்து கூட உத்தரவு கிடையாது, ஒரு செயலை செய்கிறார்கள். சரி, நம்ம சிந்தனையில ஏதோ வந்திருக்கும், அதனால் அப்படி செஞ்சிருப்போம்னு சொல்லல. உணர்ந்தார்கள் இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, இது நபியினுடைய கனவு, நபிமார்களுடைய கனவு வஹையினுடைய சட்டத்திற்குட்பட்டது. எனவே இது அல்லாஹ்வுடைய உத்தரவு என்பதை உணர்ந்தார்கள். நான் எதற்காக என்னுடைய மகனை பலியிட வேண்டும் என்று கேட்கவில்லை ரப்பிடத்தில். யா அல்லாஹ், நீ என்னுடைய மகனை எப்படிப்பட்ட மகன், தேடி தேடி பெற்ற மகன், வயோதிபத்தில் பெற்றார்கள். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு சாலிஹான குழந்தையை கொடு ரப்பிடத்திலே கேட்டார்கள். குடும்பத்தை விட்டு ஒதுங்கினார்கள், தந்தையை விட்டு ஒதுங்கினார்கள், தன்னுடைய சமுதாயத்தை விட்டு ஒதுங்கினார்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலம்மா அத்தஸலஹும் வமா யஅபுதூன மின் தூனில்லாஹ் வஹபனா லஹு இஸ்ஹாக வ யாக்கூப் வகுல்லன் ஜஅல்னா நபிய்யா. குடும்பத்தை விட்டும் ஒதுங்கினார்கள், சமுதாயம் நெருப்பில் தூக்கி போட்டார்கள், அல்லாஹ் காப்பாற்றினான், நாட்டை விட்டுமே வெளியேறினார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் துறந்தார்கள், அல்லாஹ் பிள்ளைகளை கொடுத்தான், நபிமார்களாக வரக்கூடிய பிள்ளைகளை கொடுத்தான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். அப்படி குழந்தையை கொடுத்து அல்லாஹ் சொன்னா நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வயதான நிலையில இன்னைக்கு குழந்தைக்காக வேண்டி சிரமப்படுபவர்கள், கஷ்டப்படுபவர்கள், குழந்தை பெறமாட்டோமா என்ற ஏக்கம் எவ்வளவு பெரிய ஏக்கம் என்பதை பிள்ளை இல்லாதவர்கள் அதை உணர்வார்கள். அவ்வளவு பெரிய ஏக்கம். காசு பணம் இருக்குதோ இல்லையோ, ஒரு குழந்தை ஆசை கருமைக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு மனோநிலை, மனித இயல்பு அது. ஆனால் அப்படி தேடி பெற்ற குழந்தை அல்லாஹ் சொன்னான் நீங்க அறுத்துருங்க, கனவுல காட்டுன்னு அறுக்கிற மாதிரி. பலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அத்பஹக. அதுவும் எப்ப அறுக்க சொன்னா, குழந்தையை பெற்றெடுத்து குழந்தையினுடைய சிறுபிராயம்தான் ஒரு முக்கியமான ஒரு காலம். ஏற்படக்கூடிய வியாதிகளை விட்டும் பாதுகாத்து மருத்துவம் செய்து சிகிச்சை செய்து அவர்களை ஒரு அளவுக்கு ஆளாக்கி கொண்டு வருவது சாதாரண விஷயம் அல்ல. சின்ன வயதில் ஏற்படக்கூடிய வியாதிகள், அதிலிருந்து ஆளாக்கி அவர் சுயமாக செயல்படக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி அதற்கு பிறகு அவர்கள் நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும் வரையிலும் அந்த குழந்தையை பிள்ளையை வளர்த்து ஆளாக்குவதிலே பெற்றோர்கள் அவ்வளவு சிரமத்தை எடுத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, பலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனை. எப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஓடி ஆடி திரிந்து வேலை செய்வதற்குரிய வயதை அடைந்தார்களோ அப்பொழுதுதான் அல்லாஹ் கனவை காட்டினான். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது காட்டல. இப்ப பையன் பெரிய பையன் ஆயிட்டாரு. எவ்வளவு பெரிய பையன் ஆயிட்டாரு? அத்தாவுக்கு உதவியாக அளவுக்கு பெரிய பையன் ஆயிட்டார். வயதான அத்தாவுக்கு, வயதான ஒரு தந்தைக்கு உதவி செய்யக்கூடிய, அவருக்கு அதாவது அவருடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பருவத்தை அடையக்கூடிய நிலையை அடைந்து விட்டார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்ப எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், நம்ம பையன் நமக்காக உதவி செய்கிறான், நம்முடைய பிசினஸ்ல பங்கெடுத்துக் கொள்கிறான், நமக்கு உறுதுணையாக இருக்கிறான், நமக்கு பொருளாதாரத்திலே உதவியாக இருக்கிறான், நம்முடைய உடல்நிலைக்கு உதவியாக இருக்கிறான், நமக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டால் நம்மை சுற்றி நிற்கிறான் என்றால் அந்த பையனின் மீது எவ்வளவு பெரிய முஹப்பத் இருக்கும், பாசமும் பிரியமும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்தார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். பலம்மா பலகமா அல்லாஹ் சில வார்த்தைகளைத்தான் குறிப்பிடுகிறான் குர்ஆனிலே, தியாகத்தினுடைய உச்சத்தை மனித சமுதாயத்தினுடைய மனதில் பதிய வைப்பதற்காக. அப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்த பிறகுதான் அல்லாஹ் என்ன சொன்னான், கனவுல அறுக்கிற மாதிரி காட்டுகிறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து, யா அல்லாஹ் எதுக்கு என் பையனை நீ அறுக்க சொல்ற என்று கேட்கல. இன்னைக்கு ஆட்டை அறுக்கிறது கூட பல கேள்வி, எதுக்கு குர்பானி, விமர்சனங்கள், எதுக்கு இவ்வளவு ஆடுகள் அறுக்கப்பட வேண்டும்? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றெடுத்த மகனை, ஒரு பையனை, அதாவது ஒரு வாலிபத்தை நெருங்கக்கூடிய ஒரு பையனை அறுத்து சொல்லும் பொழுது, அல்லாஹ் இது என்ன தோதுவாக தெரியலையே, பொருத்தமாக படலையே, நான் கஷ்டப்பட்டு துவா செஞ்சு ஒன்றை கேட்டு தான் பெற்றெடுத்தேன். ரப்பி ஹபிலி மினசாலிஹீன், ரப்பே சாலிகான பிள்ளையை கொடு, காலமெல்லாம் துவா செஞ்சேன். என்னுடைய மனைவி மலடாகி போய்விட்டாளே, எப்படி குழந்தை பெற்றெடுக்கப் போகிறாள் தெரியவில்லையே என்று கவலையோடு கழிந்த காலங்கள். இன்னைக்கு அந்த துவாவின் வெளிப்பாடாக ஒரு குழந்தையை கொடுத்தாய், அந்த பையனை போய் அறுக்க சொல்றியே என்று கேட்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஒரு கேள்வியை கேட்கக்கூடிய ஒரு சிந்தனை, தங்களுடைய அறிவை மட்டும் பயன்படுத்தி இது எப்படி இது சாத்தியப்படும், பெற்றெடுத்த பிள்ளையை நான் அறுக்க முடியுமா, இது அறிவுக்கு படுகிறதா, இது கொஞ்சமாவது பொருத்தமாக இருக்கிறதா, அது இப்லீஸினுடைய கேள்வி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை கேட்கல. பலம்மா பலக மாஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. மகனே, உன்னை அறுத்து பலியிடுமாறு நான் கனவு கண்டேன், நீ என்ன சொல்ற, என்ன கருதுகிறாய்? மகனிடத்துல கேட்டாங்க. மகனை பத்தி தெரியும், தெரிஞ்சுதான் கேட்கிறாங்க. அந்த காரியத்தை செய்யத்தான் போகிறார்கள், நிர்பந்தப்படுத்தி செய்யவில்லை. மகனுடைய திருப்தியை வர வைக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே நாம துவா செஞ்சோமே, ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான பிள்ளையை கொடு. இந்த பிள்ளை சாலிஹான பிள்ளையா இல்லையா செக் பண்றதுக்கு ஒரு இடம் இது. ரப்பு ஒன்னு அறுக்க சொல்றான், என்ன செய்யலாம்?
சாலிஹான பிள்ளை என்னுடைய ரப்படத்தில் கேட்டிருக்கிறேன், இந்த பையன் சாலிஹான பையனா இல்லையா செக் பண்ணுவதற்கான ஒரு நல்ல சோதனை செய்வதற்கான இடம். மகனை பங்குரு மாதா தரா. பையன் சொன்னார், காலையா அபதி ஃபஅல் மா துமர், உங்களுக்கு என்ன உத்தரவிடப்பட்டதோ அதை செய்து முடியுங்கள். அத்தா, நீலாம் ஒரு அத்தாவா? பெத்த மகளை போய் கொல்ல போறேன்னு சொல்றீங்க. அப்படி கேட்கல. இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அத்தா மகனை பார்த்து நீ என் மகனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. மகன் அத்தாவை பார்த்து நீ அத்தாவே இல்லைன்றுவார். நீ எல்லாம் என்ன மனுஷன், இத்து போன அத்தாவா இருக்கியே, ஒண்ணுக்குமே ஆக மாட்டேன், எதையுமே செய்ய மாட்டேங்கிறிய அப்படின்னு எத்தனையோ விமர்சனங்கள் வந்துவிடும். உன்னை அறுத்து பலியிட போறம்பா என்ன சொல்றேன்னு கேட்டதுக்கு சொன்னாங்க, யா அபத்தி ஃபால் மா துமர். கூப்பிடும் போது கூட யா அபத்தி, என்னுடைய தந்தையே, என்னுடைய அன்பான தந்தையே என்று அழைத்துத்தான் சொன்னார்கள். நீலாம் என்ன அத்தான் கேட்கல, யா அபத்தி, என்னுடைய அன்பு பாசமிக்க தந்தையே, இஃப் அல் மா துமர், உங்களுக்கு சொல்லப்பட்டதை செய்யுங்கள். அப்படியானால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சின்ன வயசு தான். அப்படிப்பட்ட சின்ன வயசுல கூட அவ்வளவு மாரிஃபத்து எங்கிருந்து வந்தது? அல்லாஹ்வை பற்றிய அறிவு ஞானம் எங்கிருந்து வந்தது? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வளர்ப்பு அப்படி இருந்தது. ரப்பினுடைய உத்தரவா என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, செய்ய தயார், நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் பொழுது அவர்கள் இப்படி சொல்லல, நான் ஒரு சாதனை படைக்கப் போகிறேன் சொல்லல. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு அடிபணிந்து குர்பானி கொடுக்கிற இன்னைக்கு வந்து குர்பானி பிராணியை லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கிட்டு அது ஒரு பெருமையாக பேசிக் கொள்வதும் கூட உண்டு. அது மார்க்கத்தினுடைய பார்வையிலே அது உசிதமானதல்ல. நான் நிறைய காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன் குர்பானி பிராணி, 60,000, 70,000, 1 லட்சம், 1.5 லட்சம் என்று. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதை பெருமையாக நினைக்கவில்லை. யா அபத்தி அல் மாத்து உமர் சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாலிஹீன், அல்லாஹ் நாடினால் என்னை சாலிஹீன்கள் இருந்து பெற்றுக் கொள்வீர்கள். நீங்க துவா செஞ்சீங்களே ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், அந்த நல்லோர்கள் இருந்து என்னை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால். தங்களுடைய பணிவைத்தான் வெளிப்படுத்தினார்கள், தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தவில்லை, தன்னுடைய சாதனையை வெளிப்படுத்தவில்லை. என்னுடைய பணிவு அல்லாஹ் நாடினால் நான் சாலிஹீன்களாக இருக்க முடியும் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான அமல் ஒரு குர்பானி. இன்னைக்கு அது பற்றி தேவையில்லாத கேள்விகள், விமர்சனங்கள், எதற்கு ஆட இருக்க வேண்டும், எதற்கு மாட இருக்க வேண்டும்? கண்ணியத்திற்குரியவர்களை, விமர்சனம் என்பது தேவையற்றது. மக்களுக்கு உதவி செய்யலாமே பணத்தை. இது பாரம்பரியம் மிக்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக செய்யப்பட்டு வருகிற அமல். இதனை நாம் கவனம் செலுத்த வேண்டும். இதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குர்பானி என்பது சாதாரணப்பட்ட அமல் அல்ல. இன்று வரையிலும் இல்லை, கியாமத்து வரையிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த சமுதாயத்திற்கு உண்டு. தலைமுறை தலைமுறையாக அந்த அமலை எடுத்து செல்ல வேண்டும். சொல்லப்போனால் விமர்சனங்கள் எல்லாம் தேவையற்றவை என்பது மட்டுமல்ல, விமர்சனம் எல்லாம் அர்த்தமற்றவையும் கூட. இந்த குர்பானியின் மூலமாக ஒரு பெரிய பொருளாதார லாபம் பலருக்கும் கிடைக்கிறது. முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் கிடைக்கிறது. பொருளாதார லாபம் கிடைக்கிறது. எத்தனை ஆடுகள் நூற்றுக்கணக்கான கோடிகளுக்கு விற்கப்படுகிறது. 2-3 வாரங்களிலே சந்தையிலே போய் பாருங்கள், எவ்வளவு ஆடுகள் எத்தனை விலைக்கு விற்கப்படுகிறது, இந்த லாபம் எல்லாம் யாருக்கு கிடைக்கிறது? அதன் மூலமாக தோல் வியாபாரம், அதன் தோல் ஃபேக்டரிகள் நடக்கிறது, லெதர் ஃபேக்டரி, அதன் மூலமாக தயாரிப்புகள், வேலை வாய்ப்புகள். இப்படி யோசித்து பார்த்தால் ஏராளமான தொழில் வாய்ப்புகளும் இதில் இருக்கிறது, ஏராளமான பொருளாதார லாபமும் இருக்கிறது. அப்படி உலகத்தார்களுக்கு, முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இருக்கக்கூடிய பொருளாதார லாபமும் இதில் உண்டு. இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இந்த குர்பானியுடைய அமல் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய, அதாவது யாராவது கொடுத்தா போதும், அல்லது எங்கேயாவது பங்கு சேர்ந்துட்டா போதும், நம்ம பொறுப்பு முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லை. அது நம்ம மீது கடமையாக இருக்கிறது, வாஜிபாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நாம முன்வந்தி குர்பானி கொடுப்பது, தனித்தனியாக குர்பானி கொடுப்பதில் இருக்கக்கூடிய தியாகம் வேற எதிலும் இருக்காது. எங்கேயாவது பங்கு சேர்ந்துட்டோம் முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. நம்ம செலவுக்கு ஒவ்வொரு வருஷமும் டூரு போகிறோம், அந்த டூரில் 40,000 50,000 செலவாயிரும். ஆனால் குர்பானி பங்குக்கு மட்டும் 4,000 ரூபாய் எங்கே இருக்குது, 3,500 ரூபாய் 5,000 ரூபாய் முடிஞ்சு போச்சுன்னு கதை. நான் குறை சொல்வதற்காக இல்லை, குர்பானி என்கிற அமலுடைய உன்னதத்தை புரிய வேண்டும். நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் வளமாக்க செய்ய வேண்டும். நாமே நம்முடைய வீட்டிலே பிராணிகளை வாங்கி அதை வளர்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டில் நம்முடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு இடம் இருக்கிறது, குர்பானி பிராணியை நடத்துவதற்கு நிறுத்துவதற்கு இடமில்லாமல் போய்விடுமா? அதை பராமரிப்பதற்கு இடமில்லாமல் போய்விடுமா? அல்லாஹ் ஏராளமான பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். நாமும் நம்முடைய குடும்பமும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குர்பானி செய்வதற்கு முடியாமலா போய்விடுகிறது? கண்டிப்பாக முடியும் நாம் நினைத்தால். அந்த அமல்களை நாம் இஹ்லாஸாகவும் செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டிலே வைத்து, அதாவது அந்த தியாக உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். ஒரு கடமைக்காக எங்காவது பங்கு சேர்ந்து விட்டு முடிந்து போய்விட்டது என்றல்ல. நாம் ஒரு சஹாபி சொல்லுகிறார்கள், நாங்கள் குர்பானி பிராணியை வாங்கினோம், 7 பேர் சேர்ந்து வாங்கினோம். 7 பேரிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலை பிடித்தோம். அறுக்கும் பொழுது 4 பேருக்கு 4 கால் கிடைச்சிச்சு, அறுத்து பிடித்தோம். 2 பேர் 2 கொம்புகளை பிடித்துக் கொண்டோம். 7வது நபர் ஆட்டை அறுத்தார். குர்பானி பிராணியை அறுப்பதில் கூட 7 பேரும் சேர்ந்து இருக்கிறார்கள். நாங்கள் குர்பானியை கொடுக்கிறோம் என்பதற்காக. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உயர்தரமான ஒரு அமல். அந்த குர்பானி பிராணி எப்படி கொடுக்க வேண்டும், அதற்கான நிலைப்பாடுகள் என்ன என்பதை முன்கூட்டியே விளங்க வேண்டும், அதனுடைய சட்டங்களை புரிய வேண்டும். எப்படி தியாகத்தை பற்றி நாம் பேசுகிறோமோ, நாம் கேட்கிறோமோ, செயல்படுத்துகிறோமோ, அதே போன்று குர்பானியினுடைய அமல் எப்படிப்பட்டது, அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் புரிய வேண்டும். அதற்காகத்தான் குர்பானி ஒரு பன்முக பார்வை என்கிற ஒரு புக்கு கூட நீங்கள் பலரும் சமூக வலைதளத்தில் பார்த்திருக்கலாம். ஒரு புக் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது, குர்பானி ஒரு பன்முக பார்வை. எல்லா செய்திகளையும் ஏறத்தாழ குர்பானி தொடர்பாக இது ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு போதுமா என்கிற சர்ச்சை உண்டு பல இடங்களிலே. இதை பற்றிய விவரங்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தாராளமாக குர்பானி இறைச்சியை கொடுக்கலாம். இது பற்றிய சட்டங்கள், குர்பானி தொடர்பான ஏராளமான சட்டங்கள், குர்பானியின் மூலமாக பொருளாதார ரீதியாக எவ்வளவு பெரிய லாபங்கள் கிடைக்கிறது, அதே போன்று குர்பானி யார் கொடுக்க வேண்டும், எந்த நிலையில் கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எந்த பிராணியை கொடுக்க வேண்டும், குர்பானியினுடைய பிராணியில் என்ன குறை இருக்கலாம், இருக்கக்கூடாது. சில சமயங்கிற லேசா கொம்பு உடைஞ்சிருக்கும், பரவாயில்லை, கொம்பு வேரோடு உருவப்பட்டிருந்தால் தான் குர்பானி கொடுக்கக்கூடாது. இல்லை என்றால் கொம்பு உடைஞ்சிருந்தாலோ லேசாக உடைக்கப்பட்டிருந்தாலோ அது ஒரு பெரிய குறையாக இருக்காது. இது மாதிரி எந்த குறை உள்ள பிராணியை கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது. இது போன்ற சட்டங்கள். குர்பானி தோலை நாம் என்ன செய்ய வேண்டும், எதற்காக அதை கொடுக்க வேண்டும், யார் யாருக்காக கொடுக்க வேண்டும், குர்பானி தோலை வசூலிப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும், கூட்டு குர்பானி ஏற்பாடு செய்பவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இது தொடர்பாக ஏராளமான செய்திகளை தந்திருக்கக்கூடிய நூல் தான் இந்த நூல். இந்த நூலுடைய விலை நாம் 2 தடவை டீ குடிக்க போனால் எவ்வளவு ஆகுமோ அதுதான் ஆக போகுது. ஒரு 100 ரூபா மட்டும்தான். நாம் 2 தடவை டீ குடிக்க போனால் 2 பேரோட சேர்ந்த போது ஒரு வடை சாப்பிட்டா டீ குடிச்சோன்னு சொன்னால் சரியாக போயிடும், 100 ரூபா, அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு நிலை புரிந்து கொள்வதற்காக, மார்க்கத்தை படிப்பதற்காக பள்ளிக்கு வெளியே கொடுப்பார்கள். அதை விருப்பமுள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதை படித்து அதை உணர்ந்து இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, குர்பானியுடைய அமலை நாம் எப்படி இவ்வளவு காலமாக புரிந்து வைத்திருக்கிறோம், உண்மையிலேயே குர்ஆனும் சுன்னாவும் மார்க்கமும் அதை எப்படி அறிமுகப்படுத்துகிறது என்பதை புரிவதும் நம் மீது கட்டாயமாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. நமக்கு தியாக சிந்தனையை உண்மையிலேயே உள்ளபடி உருவாக்கி தந்தல்வானாக. குர்பானியுடைய அமலுக்காக இப்பொழுதிலிருந்தே அதற்கான ஏற்பாடுகளையும் முயற்சியையும் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கியல்வானாக. காசாவிலே மக்கள் தொல்லைக்குட்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பானாக. அவர்களுக்கு வெற்றியையும் நிம்மதியையும் நிரந்தரமாக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.